நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காணும் பொங்கல் அதுவும் காதுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோ. இந்த முறை சிக்கினது நம்ம 2G வழக்கின் புகழ்பெற்ற 2G ஊழலில் புகழ்பெற்ற ஆ.ராசா என்று சொன்னால் சரியாக இருக்கும் என்று பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஆனால் அந்த ஆடியோவை கேட்டுவாங்க, அதில் இருக்கின்ற விஷயங்களையும் சொல்கிறேன். அந்த ஆடியோவுக்கு பிறகு நமக்கு எழுகின்ற சந்தேகங்களையும் உங்ககிட்ட நான் சொல்கிறேங்க. அதோட போச்சுன்னா அந்த சந்தேகங்களை நான் எழுப்புறோம் இல்லையா, அதற்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல இப்போது அண்ணாமலை வெளியிட்டு இருக்கின்ற இரண்டாவது ஆடியோவை கேட்டுட்டு வாங்க.
என்ன சார் நீங்கள்?
ஆ சார், சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாமல் இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ yes sir, yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று யார்
தெரியல வராது.
ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு,
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு,
Very good sir.
Ahmed பட்டேல வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு
Yes sir.
நீங்கள் உட்காந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் பேசுகிறேன் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் அவர்
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க. சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்ஸஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்ட்டாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை டேக்கர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதான் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes thank you.
Karthika இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம் அவ்வளோதான் சார். என்ன?
ஏயா வந்து ஆகி பார்ப்பான்னா இல்லை இல்லை அவர் they are working with other operators also.
Ah fine sir, கரெக்டாக.
Between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அந்த இந்த டேட்டா காம் வீடியோகான் என்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு அவங்க இன்ட்ராக்டிங்
Yes sir, yes sir. சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே
சரிங்க, குட் சார்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா. இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ட்லாம் கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம் சார். எஸ்.
ஒன்றும் ஃபாரின் கூட போகலையா அவங்க.
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது மொரிஷியஸ்லாம் போகணும். நாங்கள் அந்த எடிஷனல்
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆடியோவில் சில விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது, சில விஷயங்கள் நமக்கு புரியாத புதிராகவும் இருக்கிறது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஐ விசாரணை, அந்த சிபிஐ விசாரணை எப்படி நடத்தப்பட்டது, ஆ ராசா கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டது, அப்படி கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எதிரானவை, அதனையும் தாண்டி இந்த 2G வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கின்ற நிறுவனத்தினார் வந்து நம்ம ஆ ராசாவுக்கு வந்து எப்படி உதவி பண்ணாங்க, அந்த சிபிஐ விசாரணையாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி வருமான வரித்துறையுடைய விசாரணையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பல தரப்பட்ட இடங்களில் இருந்து ஆதாரங்களை சேகரிக்காமல் ஆ ராசாவிடமே கேட்கப்பட்ட கேள்விகளோடு முடித்து கொண்ட விஷயத்தையும் ஆ ராசா அவர்கள் அதில் சொல்லியிருப்பார். ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கை ஊற்றி மூடுவதற்கான வழி என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் வந்து அன்றைக்கு வருமான வரித்துறையினரும் சிபிஐயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது இந்த ஆடியோ மூலமாக உங்களுக்கு புரிந்திருக்கும். மொத்தத்தில் முறையாக ஆ ராசா கிட்ட வந்து சிபிஐ விசாரிக்கல என்ற விஷயம் அது நன்றாக தெரிகிறது. திமுக மட்டுமே இந்த 2G வழக்கிலிருந்து வெளியே வந்துடணும், இந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக மூடி மறைச்சிடணும், மக்கள் மனங்களிலிருந்து அழிச்சு விட வேண்டும் அப்படின்னு எண்ணம் கொண்டு இல்லை. காங்கிரஸும் வந்து இது பெருசாக வெளிப்படக்கூடாது, மக்களிடையே போய் அதிருப்தியை உருவாக்கி விடக்கூடாது, நம்ம ரைடு பண்ணுற மாதிரி ரைடு பண்ணணும், அதோட திமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ இதில் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும் சொல்லணும், இது எதிர்க்கட்சிகள் வீணா அவதூறு பரப்புகிறது என்ற ரீதியில் கொண்டு செல்ல வேண்டும். அண்ணா ஹசாரேக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இந்த ரெய்டு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த சிபிஐ விசாரணையே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கின்ற நாடகம் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் ஆடியோ வெளியிட்டு இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றாருங்க. 2G வழக்கு முறையாக விசாரிக்கப்படலை, 2G வழக்கில் ஈடுபட்டிருக்கின்ற ராசா அவர்களிடத்தில் சரியான கேள்வி கேட்கல, அதோட சிபிஐ இருந்தாலும் சரி, வருமான வரித்துறை ரெய்டாக இருந்தாலும் சரி, திமுக கிட்ட சொல்லிட்டு வந்து தான் எல்லா வேலையும் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதில் உளவுத்துறை ஐஜியை பொறுத்த வரைக்கும் யார் யார் வர போகிறாங்க, யார் யார் வர போகிறதில்ல, எப்போ ரைடு வச்சுக்கலாம், அதோட அந்த ரெய்டை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே ஆய்வு பண்ண போகிறாங்க, நம்ம ஆளுங்க எப்படி ரெடியாக இருக்காங்க, அதே மாதிரி சிபிஐ இருந்தாலும் சரி, வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, எப்போ வர போகிறாங்க, அவங்க என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, எங்கெல்லாம் ரைடு நடத்த போகிறாங்க அப்படின்னு அன்றைய உளவுத்துறை அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட் அவர்கள் முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதற்கு பிறகு ஒட்டுமொத்த நாடகத்தையும் அரங்கேற்றிருக்காங்கன்ற விஷயமானது முதல் ஆடியோவில் இருந்தது. இந்த ஆடியோ பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சிபிஐயும் சரி வருமான வரித்துறையும் சரி எதிர்கொண்டேன் என்பதை பற்றியும் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, சரியா சுமூகமாக முடிச்சிட்டாங்க. ஜாஃபர் சேட் அவர்களே, நீங்கள் நல்லபடியாக ஏற்பாடு பண்ணி தந்தீங்க, உங்களை மறக்க மாட்டோம் அப்படின்னு ஜாஃபர் சேட் அவர்களுக்கு நன்றி சொல்ல மாதிரி தான் நம்ம ஆ ராசா அவர்கள் ஜாஃபர் சேட்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு. அதனுடைய ஆடியோவுடைய ரெக்கார்டை தான் நீங்கள் கேட்டீங்க. மொத்தத்தில் திமுகவுக்கு எந்தவித டேமேஜும் இல்லாமல், அடிக்கப்பட்ட பணங்கள் அள்ளி செல்லாமல், கொள்ளையே நடக்கலை என்ற கோஷத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க.
இந்த ஆடியோ வெளியிட்டு விட்டு பிஜேபியினுடைய சில புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கே சொன்னாருங்க வைகோ அப்படின்னு சொல்லிவிட்டு வைகோ பேசின விஷயத்தை இன்னைக்கு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த சாதிக் பாஷா கொலை தொடர்பாக வைகோ அவர்கள் அன்றைக்கு என்ன சொன்னாரு அப்படின்னும், 2G வழக்கில் அடிக்கப்பட்ட பணம் என்பது நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் போச்சு என்று அன்றைக்கு வைகோ அவர்கள் சொன்ன விஷயத்தை இன்னைக்கு வைகோ அவர்களுடைய வீடியோ வெளியிட்டு பார்த்தீங்களா, அன்னைக்கு வைகோ சொன்னது உண்மை என்று நமக்கு புரியல. ஆனால் இன்னைக்கு இந்த ஆடியோ ரிலீஸ் ஆன உடனே வைகோவுடைய வீடியோ ஒப்பிட்டு பாருங்க, உண்மை உங்களுக்கு புலப்படும். ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும், இல்லை அரசியல் விமர்சகர்களாக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை ஆடியோ ரிலீஸ் பண்ணுற, ஆனால் அந்த ஆடியோனுடைய உண்மைத்தன்மை எத்தகையது, நீ வெளியிடுகின்ற ஆடியோவுக்கும் அதை நான் கேட்டு முடிக்கின்ற போது எங்களுக்கு உண்மை என படுவதற்கான ஆதாரத்தையும் நான் முன் வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஆதாரம் தானே வேணும். அன்னைக்கே வைகோ அவர்கள் பேசினாரப்பா, இங்கே பார்ப்பா அவருடைய வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்தை வெளியிடுறோம்னு சொல்லிட்டு வைகோ வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதையும் கொஞ்சம் கேட்டு வாங்க.
இதில் 2G ஸ்பெக்ட்ரத்தில் கோடிக்கணக்கான பணம் பெட்டி பெட்டியாக அறிவாலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அட்டை பெட்டிகளில், இந்த கார்பரேட்டட் பாக்சஸ்ல இதை கொண்டு போற பல நேரங்களில் சாதிக் பாலா வந்திருக்கிறார். அறிவாலயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இரவு 10 மணிக்கு மேல் குறிப்பிட்ட நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கும் சாட்சியம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ஸ்டாலினுக்கு கோடிக்கணக்கிலே பணம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது என்ற செய்தி வெளிவந்து விடும் என்று அந்த அச்சம் காரணமாக இந்த கொலையின் பின்னணியை ஆராய வேண்டும். எதற்காக சாதிக் பாட்சாவை கொலை செய்தார்கள்? இந்த கொலை எதற்காக செய்தார்கள்? யாரை பாதுகாக்க செய்தார்கள்? ஜாஃபர் சேட்டை மட்டுமா அல்லது கலைஞர் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை காப்பாற்றவா? எனக்கு இப்ப இருக்கிற கவலை, நேத்து இப்ப ட்ரேஸ் பண்ண முடியல. உங்கள் மூலமாக அப்பீல் விடுகிறேன். தம்பி பிரபாகரன், உங்க அப்பா கருப்பசாமி எங்க இருந்தாலும் என்கிட்ட உடனே வாங்க. நான் உங்களை உரிய முறையில் எங்க கொண்டு போய் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் கன்ஃபார்ம் கொடுக்க வைக்க முடியுமோ நான் கொடுக்க வைக்கிறேன். சட்டப்படி எங்க என்ன செய்ய வேணுமோ அந்த கோர்ட்டில் கொடுக்க வைக்கிறேன். 2 நாளைக்குள்ள வரலன்னா ஹெபியஸ் கார்பஸ் உங்க அப்பா வச்சு மூவ் பண்ணுவோம். இந்த வழக்கை ஹைகோர்ட்டில் நானே தொடுப்பேன். அந்த குடும்பத்தின் சார்பாக, அவங்களுடைய ஒப்புதலோடு, அவர்கள் சார்பாக நானும் வழக்கு நடத்துவேன். இன்னும் ஒரு சீனியர் கிரிமினல் லாயரும் வழக்கு நடத்துவார். இதை லேசில் விட.
கேட்டிங்களா? ஸோ இப்போ அந்த ஆடியோவுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு விளங்கிவிட்டிருக்கும். இந்த ஆடியோ, வைகோவுடைய வீடியோ, இந்த ரெண்டுத்துக்கும் இடையில் இருக்கின்ற பல கேள்விகள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தை 1ஆம் தேதியே வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணார். அந்த ஆடியோ தொடர்பாக திமுக தலைமையிடமிருந்து எந்தவித பதிலும் வரல.
ஏற்கனவே அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற ஒன்றை விட்டார். அந்த முதல் தொகுப்பு வருகின்ற போது பல பேரும் எங்கள் மீது அவதூறு பரப்புகின்றார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீது மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. பல பேரும் இவ்வளோ கோடி கொடுக்கணும், பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும், அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் 1 என்ற வீடியோவை இணையதளத்திலிருந்து நீக்கணும் அப்படின்னு பல்வேறுபட்ட கோரிக்கை வச்சாங்க. அது நடக்காத போது கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் டிஆர் பாலு அவர்களும் ஜாஃபர் சேட் அவர்களும் பேசின முதல் ஆடியோவை வெளியிட்டார். ஆனால் திமுக தரப்பிலிருந்து எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை, கனத்த மௌனம் மட்டுமே நீடிக்கிறது. ஏன் அண்ணாமலை அவர்கள் அடுத்தடுத்த ஆடியோ ரிலீஸ் ஆகின்ற பொழுது திமுக கனத்த மௌனத்தை காக்குது? இரண்டாவது, இந்த ஆடியோ பொய் என்றால் உடனடியாக நீதிமன்றத்தில் போய் தொடர்ந்து அவதூறே பரப்பிட்டு இருக்காரு அண்ணாமலை. அதனால இந்த ஆடியோக்கள் என்பது எங்களுடைய இமேஜையும் எங்கள் கட்சி பேரையும் கெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்தை போக வேண்டிய திமுக காரங்க எதற்கு ஏன் போல, ஏன் இந்த ஆடியோ பற்றி பேசுவதை தவிர்க்கின்றார்கள்? அப்படின்னா இந்த ஆடியோ உண்மையா? திமுக என்ன சொல்லுகிறது? மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதோட பாஜகவை நோக்கி திமுக காரங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏங்க, இந்த 2G வழக்கு தொடர்பாக டெல்லியில் இருக்கின்ற சிபிஐ நீதிமன்றத்தில் ஓபி சைனி அவர்கள் தந்த தீர்ப்பு உங்களுக்கு ஞாபகமே கிடையாதா? அன்னைக்கு அவர் என்ன சொன்னார்? ஏப்பா, அந்த சிபிஐ கோர்ட்டை திறந்து வச்சுட்டு தினந்தோறும் வாசல் நோக்கி பார்த்துட்டு இருப்பேன், யாராவது இந்த 2G வழக்கு தொடர்பாக ஆவணங்களை கொண்டு வந்து கொடுப்பாங்களான்னு பார்த்தேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் வாசலை உற்று நோக்குனது தான் மிச்சம், யாரும் ஆதாரத்தை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்த மாதிரி தெரியல. ஒட்டுமொத்த பேரும் ஆதாரத்தை தராதனால போதிய ஆதாரம் இல்லாமல் இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறேன். ஆ.ராசா கனிமொழி அவர்கள் குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பளிக்கின்றேன். போதிய ஆதாரத்துடன் இந்த வழக்கை சிபிஐ ஆனது நிரூபிக்கப்படவில்லை, போதிய ஆதாரம் இல்லை என்று சொன்னார் ஓபி சைனி அவர்கள். ஆனால் இன்னைக்கு வந்து பாருங்க எவ்வளோ ஆதாரம் இருக்குது, ரெண்டு பேரும் எப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிற அண்ணாமலை. ஆ ராஜா பொறுத்த வரைக்கும் 2G வழக்கை எதிர்கொண்டது காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலையா அல்லது பாஜக ஆட்சியிலையா? தொடர்ந்து விசாரணை நடந்ததும் விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வந்ததும் யாருடைய ஆட்சியில்? அன்னைக்கு சிபிஐ கிட்ட கொடுக்க வேண்டிய இந்த ஆடியோ ஆதாரங்கள்லாம் இன்னைக்கு பொது வெளியில் வந்து கொடுக்குறியே, இது உண்மையா? யாரை ஏமாத்த பார்க்குற? அன்னைக்கு நீதியரசருக்கு கிடைக்காத ஆதாரங்கள் உங்களிடத்துல இப்போது எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அதோட 2G வழக்கில் கீழமை நீதிமன்றமானது குற்றமற்றவர் என்று தீர்ப்பு வழங்கிவிட்ட பிறகு இந்த ஆதாரத்தை எதற்காக வெளியிடுறீங்க? இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்று உடன்பிறப்புகள் அண்ணாமலை நோக்கி கேள்வி கேட்குறாங்க. அதோட இன்னொரு கேள்வியும் அண்ணாமலை கிட்ட வைக்கிறாங்க. அண்ணாமலை, உனக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோ, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மக்கள் ஒரு தப்புக்கு 2 முறை தண்டனை கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலையாக இருந்தாலும் சரி, 2G வழக்காக இருந்தாலும் சரி, ஒன்று சேர்ந்துக்கிட்டு 2009 2011 திமுக ஆட்சியை சோலி முடித்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த ரெண்டு விஷயத்துக்கும் தமிழக மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க. இப்போ மீண்டும் 2G வழக்கை பற்றி பேசுவதனால நீ என்னத்தை சாதிக்க போற?
இன்னைக்கு நீயும் இணையதளத்தில் ஒட்டுமொத்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுற பாரு, இன்னும் 14 ஆடியோ இருக்கிறது அப்படின்னு நீ சொல்கிற. ஆனால் இந்த 14 ஆடியோவையும் ஏதாவது ஒரு ஊடகமாவது அண்ணாமலை அவர்கள் வந்து டிஆர் பாலு ஜாபர் சேட்டு பேசுகிறார் பாருங்க, ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு, 2G வழக்கு தொடர்பானது, எத்தனை நாளும் திமுக மறைத்து வைத்திருந்த உண்மைகள் வெளிப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஊடகம் பேசிச்சா? நீ எத்தனை ஆடியோ ரிலீஸ் பண்ணாலும் சரி, இந்த ஆடியோ மக்களிடையே போய் சேர போகிறது கிடையாது. நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கிறோம். நீ சோசியல் மீடியாவில் ஆங்கிலத்தில் தலைப்பிட்டு ஆடியோவை ரிலீஸ் பண்ணாலும் வெகுஜன மக்களுக்கு இந்த ஆடியோ போய் சேர போகிறது இல்லை. எப்படியா கொண்டு போய் சேர்க்க போகிற? ஆட்சி எங்ககிட்ட இருக்கின்ற போது அதை என்ன பண்ணணுமோ அப்படி கதையை முடிப்போம் அப்படின்னு சொல்லி திமுக அந்த ஆடியோ பற்றியும் பேசுவது கிடையாது, 2G வழக்கை பற்றியும் பேசுறது கிடையாது. திமுக காரங்க மட்டும் பேசுவது கிடையாது, தமிழகத்தில் இருக்கின்ற எந்த முன்னணி ஊடகமும் பெருசாக பேசுறதில்ல. ஏம்பா அதிமுக ஊடகம் கூடமா பேசுறதில்ல அப்படின்னு கேட்பீங்க. அதிமுக ஊடகம் கூட அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோவை பற்றி பேசுவது கிடையாது பெருசாக. அதிமுக ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெளியிடுகின்ற ஆடியோவை வச்சு ஒரு விவாதம் நடத்தினா அதுவாது மக்களிடையே போகும். ஆனால் அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோவை பற்றி அதிமுக ஊடகம் விவாதம் நடத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதிமுக ஆப்பு வராதா? தமிழகத்தில் அதிமுக எதிர்கட்சியா இல்லை அண்ணாமலை எதிர்கட்சி தலைவரா? ஏன்னா திமுகவை வலுவாக எதிர்க்க வேண்டியது அதிமுக. அதிமுகவுடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் திமுக எதிர்ப்பு தான். எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா வரைக்கும் எடப்பாடி வரைக்கும் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை திமுக தீய சக்தி என்று சொல்லி மக்களிடையே வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற தருணத்தில் திமுகவினுடைய ஊழல் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதை எடுத்து அதிமுக டிவி பேசுனா யாருக்கு கிரெடிட் கிடைக்கும்? அண்ணாமலைக்கு தானே கிரெடிட் கிடைக்கும். திமுக எதிர்ப்பது அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியா என்ற விவாதம் வருகின்ற போது அண்ணாமலை தாயா ராசா, நீயே எதிர்கட்சி தலைவராவாயா, நீயே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறையா அப்படின்னு சொல்லிவிட்டு மௌனம் காக்கும் எடப்பாடியை விட துணிந்து களத்தில் இறங்கி திமுக எதிராக களமாடுகின்ற அண்ணாமலைக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. அதனால தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலை அவர்கள் வெளியிடுகின்ற ஆடியோவை அதிமுக ஊடகம் கூட பேசாம புறக்கணிக்கிறது, ஒரு பெட்டி செய்தியா போடுது. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க, அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட இரண்டாவது ஆடியோ தமிழக அரசியலை புரட்டி போட்டது என்று பேசுகிறாங்க. ஆனால் சோசியல் மீடியா பேசுவதை விட மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பேசிச்சுன்னு வச்சுக்கோங்க மக்களுக்கு நல்லதாக இருக்கும். திமுக தொடர்பாக ஆடியோ ரிலீஸ் பண்ணுகின்ற அண்ணாமலை அதை மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் பேச வைக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த ஆடியோவுடைய உண்மைத்தன்மை எத்தகையது, திமுக செஞ்சது தவறா இல்லை அண்ணாமலை அவர்கள் இந்த ஆடியோ வச்சு அரசியல் செய்கின்றாரா என்ற விஷயமானது மக்களுக்கு புரியும். உண்மை எது என்று மக்கள் குழம்பாம ஒரு முடிவெடுப்புக்கான வாய்ப்பு இருக்கும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய இணையதளத்தில் மட்டும் ஆடியோ ரிலீஸ் பண்ணாமல் மக்கள் மன்றத்தில் விவாதத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் பேசணும். திமுகவுடைய மிரட்டலையும் தாண்டி நடக்குமா?
அதனால தான் திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய முயற்சி எடுபடாதியா எங்ககிட்ட ஆட்சி இருக்கிற வரைக்கும் என்று சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் திமுகவினுடைய ஊடக மிரட்டலை தாண்டி அதை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வந்து அந்த ஆடியோ தொடர்பாக விவாதத்தை ஏற்படுத்துவாரா? உங்கள் பதில் என்னங்க? இல்லை இந்த 2G வழக்கானது டெல்லி ஹைகோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. இப்படி மேல்முறையீட்டில் வழக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற போது இந்த ஆதாரங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பிஜேபி கொண்டு போய் சேர்க்குமா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே ஆ.ராசா கனிமொழி அவர்கள் மீண்டும் சிறை செல்வார்களா? இது ஆ.ராசாவுக்கான சவக்குழியா அல்லது திமுகவுக்கான இல்லை திமுக ஆட்சிக்கான முடிவா, இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றிக்கான யுக்தியா? என்ன நீங்கள் பார்க்குறீங்க? அவதூறு பரப்புகிறாரா இல்லை ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றாரா அண்ணாமலை? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.